ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவையிலே இன்னை தினம் நம்முடைய அனுபவத்துக்கு விஷயமாகிற பதினைந்தாவது பாசுரமாகிற எல்லே இளங்கிளியே என்கிற பாசுரத்தில் மாத்தாரை மாத்தழிக்க வல்லான் என்று ஆண்டாள் அருள் செய்திருக்கிற விஷயத்தை பற்றி சிறிது அனுபவிப்போம். ஏற்கனவே பன்னிரெண்டாவது பாசுரம் பதிமூணாவது பாசுரம் இரண்டு பாசுரங்களை அனுபவிக்கிற போது ராமசேஷ்டிதங்களை ரொம்ப ஆச்சரியமாக அனுபவித்து கொண்டோம். சக்கரவர்த்தி திருமகன் எதனாலே மனத்துக்கினியான், புள்ளின் வாய்க்கிண்ட கண்ணனைக் காட்டிலும் பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்த சக்கரவர்த்தி திருமகனுடைய பராக்கிரமத்தினுடைய பெருமை என்ன, இவைகளையெல்லாம் நாம் அனுபவித்துக் கொண்டோம். இந்த மாத்தாரை மாத்தழிக்க வல்லான் என்கிற விஷயத்திலே நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் கண்ணனுக்கும் சக்கரவர்த்தி திருமகனுக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசத்தை தெரிவிக்கிறார்கள். அந்த ரெண்டு பாசுரத்துல சக்கரவர்த்தி திருமகனை பத்தி ஒசத்தியா பார்த்தோமோ இல்லையோ, இந்த பாசுரத்திலே கண்ணபிரானை பத்தி ஒசத்தியாக பார்க்க போகிறோம். மாத்தாரை மாத்தழிக்க வல்லான் அப்படின்னா என்ன அர்த்தம்? விரோதிகளை ஒருவர் கூட மிச்சம் வைக்காமல் அவர்களையெல்லாம் நிரசனம் பண்ணக்கூடியவன் என்ன அர்த்தம். இப்படி மாத்தாரை மாத்தழிக்க வல்லான் யார்? சக்கரவர்த்தி திருமகனான்னு கேட்டால் அவர்தான் கிடையாது, கண்ணபிரான் தான். கண்ணபிரான் தனக்கு விரோதிகள் ஆசிரித விரோதிகள்னு யாராவது கண்ணில் பட்டுட்டாள்னா அவளை விட்டு வைக்கிற பழக்கமே கிடையாது. தேனுகன் பிலம்பன் காளியன் என்னும் தீப்பப்பூடுகள் அடங்க உழக்கி, அவர் பிறந்தவன்னு தொடங்கி முதல்ல பூதனை தொடங்கி யார் யாரெல்லாம் அசுரர்கள் அரக்கர் அசுரர் போல்வாரெல்லாம் வரிசையா வந்தாலோ பார்த்த மாத்திரத்திலேயே கண்ணபிரானவர்களை எல்லாம் முடித்து புகட்டான். ஆனா சக்கரவர்த்தி திருமகன் அப்படி கிடையாது. சத்ருசேஷம் நசேஷயேத்துன்னு சொல்லுவார்கள். சத்ருக்களை மிச்சமே வச்சுடக்கூடாதம்மா. ஆனா சக்கரவர்த்தி திருமகன் அதை பண்ணார். ரெண்டு விஷயங்கள்ல பண்ணியிருக்கார் சக்கரவர்த்தி திருமகன். விஸ்வாமித்திர யாக சம்ரக்ஷணார்த்தமாக அவரோடு கூட இருந்த காலத்திலே இந்த சுபாகு மாரீச்சன் முதலான ராட்சசர்கள் எல்லாரும் அந்த யாகத்துக்கு இடையூறுகளை விளைவித்தார்கள். இந்த சக்கரவர்த்தி திருமகன் என்ன பண்ணார் தெரியுமோ? இந்த சுபாகுவை வதம் பண்ணிட்டார், மாரீச்சனை விட்டு வச்சுட்டார். இந்த மாரீச்சனை விட்டு வச்சதுதான் பின்னாடி பிராட்டிய பெருமாள் பிரிவதற்கு அதுக்கு ஒரு ஹேதுவா அமைஞ்செடுத்து பாருங்க. பின்னாடி அந்த மாரீச்சனை கொண்டுதானே இந்த ராவணன் பெருமாளையும் பிராட்டியும் பிரித்தான், பிராட்டியை அபகரித்து கொண்டு போனான். இதுக்கு இந்த மாரீச்சனை அன்னைக்கே முடித்திருக்கலாமே. அதே போல சூர்பனகை வந்தாள், அவளை அனுப்பி வைத்தானே. அவளை காதோடு மூக்குடன் அறிய கதறி அவளோடி தலையிலங்கை வைத்து மலையிலங்க புகச்செய்த தடந்தோழன்னு கொண்டாடுகிறார் திருமங்கை ஆழ்வார். அப்படி அவளை அந்த இலங்கை வரைக்கும் போக விட்டுட்டாரோ இல்லையோ, அதனாலே தானே பின்னாடி பிராட்டியை பிரியும்படியாக நேரிட்டது. அதே போல ராவணனை வதம் பண்ணக்கூடிய காலத்திலேயும் அவனை நிராயுத பாணியாக ஆக்கி அவனுடைய மகுட்டத்தை உடைத்து இன்னு போய் நாளை தேறிவான்னு அனுப்பினாரோ இல்லையோ.
இதை எப்பேற்பட்ட குணம்னு நம்முடைய பூர்வாச்சாரியெல்லாம் கொண்டாடுகிறார்கள். சக்கரவர்த்தி திருமகனுடைய குணம் இருக்கிறதே, இது அவனுடைய ராவணனுடைய குறைகளையெல்லாம் சக்கரவர்த்தி திருமகன் மன்னித்தார்னு ஏத்துக்கிறதா, இல்ல இதுக்கு மேல இவனை தண்டிக்கவே முடியாது, இதுக்கு மேல தண்டித்தோமேயானால் அது நமக்கு இழுக்குன்னு சக்கரவர்த்தி திருமகன் விட்டுட்டாரா? இப்படி இதை என்ன குணம்னு சொல்லி நாம் கொண்டாடுவோம்? எம்பெருமானுடைய சீல குணம்னு சொல்லி கொண்டாடுவோமா? இப்படியெல்லாம் கொண்டாடினாலும் அந்த சத்துருவை அந்த பொழுதுக்கு சேஷமாக வச்சுட்டாரோ இல்லையோ, அவனை எதுவும் பண்ணலையோ இல்லையோ. ஆனா கண்ணபிரான் அப்படி கிடையாது. யார் வந்தாலும் இந்த க இது ராமனுடைய குணம்னு நம்ம கொண்டாடிட்டு இருந்தோம். இப்ப அந்த ராவணனும் திருந்த வேணுமே அப்படிங்கிற அந்த காருண்யாதிசயம் காருண்யாதிசயம் இவ்வளவு நாளா கொண்டாடிட்டு இருந்தோம். கண்ணபிரான் இடத்துல அந்த காருண்யாதிசயம் கிடையவே கிடையாது. எப்படியாவது அந்த ஆசிரிதர்களை ரட்சிக்க வேணும். பரித்ராணாய சாதுனாம், நன்னாக கோபிகைகள் இடையர்களோடெல்லாம் கூடி குலாவியாயித்து மம பிராணாகி பாண்டவாகான்னு சொல்லும்படியான பாண்டவர்கள் கூப்பிட்ட குரலுக்கெல்லாம் ஓடி ஓடி வந்தாயித்து. இப்படி பரித்ராணம் பண்ணி கொண்டிருக்கிற நான் வினாசாய ச துஷ்கிருதாம், அதை பிறந்த வண்ணியிலிருந்து அதையும் கூட பண்ணிகிட்டே இருக்கணும், அதையும் கூடவே தானே பண்ணிட்டு இருந்திருக்கார். அப்ப கோப கோபிகைகளோடெல்லாம் தான் இவர் வளர்ந்தார். அவர்களையெல்லாம் பரித்ராணம் பண்ணுவதற்காக இப்படி குறுக்க வந்த இந்த துஷ்டர்களை எல்லாமும் நிரசித்தார். ஆனால் அவ்வப்போது முடிச்சிட்டார். அதனாலே தான் ஆண்டாள் மாத்தாரை மாத்தழிக்க வல்லான் என்று கொண்டாடி இருக்கிறாள். பூர்வாச்சாரியால் எல்லாருமே சொல்லுகிறார்களே, இப்படி சக்கரவர்த்தி திருமகன் மாதிரி இன்னும் போய் நாளை வான்னு விட்டு வைக்கிற ஒரு பழக்கம் கண்ணனிடத்திலே கிடையாது. அன்னே அப்பொழுதே அவர்களை எல்லாரையும் கண்ணபிரான் நிரசித்தே தீருவன். அப்படி ஆச்சரியமாக அந்த கண்ணனானவன் மாத்தாரை மாத்தழிக்க வல்லான். ஆசிரித விரோதிகள்னு யாராவது இருக்கிறார்கள்னா அவர்களை உடனே முடித்தல் அப்படிங்கிறது கண்ணபிரானிடத்திலேயே இருக்கக்கூடியதான ஒரு மிக உயர்ந்த திருக்குணம். ஏன்னா துஷ்ட நிரசனத்தையும் அவ்வப்போது பண்ணிடணும். அப்பதான் அடியார்களுக்கு வாழ்ச்சியாக இருக்கும். அவர்கள் இவ்வெம்பெருமானை அனுபவிப்பதற்கு எந்த தடையும் இல்லாதல் இருக்கும். அப்படிங்கிறதுனாலே தானே கண்ணன் மாத்தார மாத்தழிக்க வல்லவனாக இருக்கிறான் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.